இவங்க வந்து பாரம்பரியமாக அந்த சவுண்டை கேட்டு வளர்ந்தவங்க வந்து அவங்க சினிமாவெல்லாம் அத்துப்படி. அவங்க போய் விஷ்ணு விஷாலை வச்சு நிவேதா பெத்துராஜ் வச்சு இந்த ஒர்த்து நமக்கு தாங்குமா அப்படின்னு அந்த கடன் வந்து வட்டி வட்டி மேலே குட்டி குட்டி மேலே கொட்டி போட்டு 9.5 கோடி வருது.
9 கோடி.
சட்டத்திற்கு வந்து சிவாஜி வீடு இவர் எம்ஜிஆர் வீடுலாம் தெரியாது. அந்த விளக்கம் கேட்டது, அந்த விளக்கத்துக்கு இவங்க சரியாக பதில் சொல்லாதனால அதை ஜப்தி பண்ணுங்கன்ற ஒரு விஷயம் வந்தாச்சு. இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஒரு சந்திரபாபுக்கு ஏற்பட்டிருக்குது, அந்த காலத்தில் வந்து என்எஸ் கிருஷ்ணனுக்கு ஏற்பட்டிருக்குது, வந்து நாகேஷுக்கு ஏற்பட்டிருக்குது. அப்போல்லாம் ஒரு எம்ஜிஆர்னு ஒருத்தர் இருந்தார். வந்து என்எஸ் கிருஷ்ணன் அவர்களுடைய வீடத்தை மீட்டு கொடுத்தாரு. நாகேஷோடைய நாகேஷ் திரையரங்குன்னு அதை வந்து மீட்டு கொடுத்த ஒரு எம்ஜிஆர் தான். அதை தான் இப்போ சொன்னாங்க, இப்போ ஒரு எம்ஜிஆர் இல்லையே, இப்போ சிவாஜியோட வீட்டுக்கு இந்த நிலைமைக்கு வந்தால் இப்போ எம்ஜிஆர் இருந்தானா என்ன ஆயிருக்குன்னு. நடிகர் திலகம் அவருடைய மூத்த மகன் ராம்குமார் ஒரு மனு, அவர் சார்பில் ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து பிரபுவுக்கு தான் சொந்தம். இந்த அடுப்பு பார்த்துட்டு அலறி போயிட்டேன் நாங்கள் வந்து. அவ்வளோ பெரிய அடுப்பு வந்து ஒரு பா வடிவில் இருந்தது.
ம்.
வந்து என்ன காரணம்னா, அப்போ சிவாஜி நடிகர் திலகம் பீக்கில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவ்வளோ வேலைக்காரங்க இருந்திருக்காங்க. அவங்களுக்கு சமையல் பண்ணுறதுக்காக அந்த அடுப்பு வந்து ஏறக்குறைய வள்ளலார் அடுப்பு மாதிரி அணையா அடுப்பாக இருந்திருக்குது.
ம்.
இப்படி வாழ்ந்த ஒரு குடும்பம் வந்து. நீங்கள் படையப்பா படத்துக்கே அவரால் முடியாது, நடிக்க முடியாது, வேணாங்க அப்படின்போது நான் பார்த்துக்கிறேன் அவரை வந்து எங்கள் அப்பா மாதிரி பார்த்துக்கிறேன்னு சொல்லி கர்நாடகாவில் அந்த படப்பிடிப்புலாம் நடத்திட்டு அவருக்கு பேசும் சம்பளம் 10 லட்சமோ 20 லட்சமோ, ஆனால் 1 கோடி ரூபாய் செக்கு போட்டு கொடுத்தான்.
ம்.
அதுவே சிவாஜி சொன்னாராம், டே செக்கு மாதிரி வந்துருச்சுடா, கொண்டு போய் திருப்பி கொடுத்துட்டு வாடா அப்படின்னாரு. அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்ட பிறகு ரஜினி சார் சொல்லி அவருக்காக கொடுத்தது, அதை நாங்கள் செய்கிற மரியாதைன்னு.
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட ஸ்பெஷல் கெஸ்ட் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திரைத்திறன் ஆய்வாளர் திரு cheyyaru balu அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தமிழ் சினிமாவோட பொக்கிஷம்னே சொல்லலாம் sivaji ganesan அவர்கள். அவருடைய குடும்பத்துக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையா அப்படின்னு தான் இப்போ பேச்சுகள் போயிட்டு இருக்கு. அன்னை இல்லம் வந்து ஜப்தி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து வந்துச்சு. அதே மாதிரி அதை வந்து மீட்டுட்டாங்கன்னு நியூஸ் வந்துச்சு. உண்மைங்களா, என்ன நடந்துச்சு?
ஆக்சுவலாக என்னென்னா, அன்னை இல்லம் அது வந்து ஒரு 2.5 ஏக்கரில் உள்ள ஒரு பகுதி, ஒரு வீடு வந்தது. பகுதின்னு கூட சொல்லுவார், ஒரு வீடு. சென்னையுடைய அடையாளமாக நம்ம ஒரு LIC building, ஒரு மெரினா கடற்கரை, ஒரு வள்ளுவர் கோட்டத்தை எப்படி சொல்கிறோமோ அதுமாரி வந்து அன்னை இல்லத்தை ஒரு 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 முக்கிய இதுவாக சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ ஒன்றா இல்லாமல் இருக்கலாம்.
ம்.
ஒரு 90-80 காலகட்டங்களில் சென்னைக்கு வந்து இந்த சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் டூர்னு போடுவாங்க. அது ஒரே ஒரு நாளில் சென்னைக்கு கூட்டின்னு வருவாங்க, One day tour.
ம். okay. Okay.
அப்போ ஒன் டே டூரில் என்ன பண்ணாங்க, இது நான் சொல்கிற இடத்துலலாம் காட்டுவாங்க. இந்த கிண்டி பாம்பு பண்ணை, சில்ட்ரன்ஸ் பார்க்கு, ஆமாம் மகாபலிபுரம் கூட போக மாட்டாங்க, விஜிபி, இது வரைக்கும் காமிச்சிட்டு அப்படியே எம்ஜிஆர் இல்லம் வருவாங்க.
ம். மகாபலிபுரம். ஓகே.
அந்த செவாலியர் சிவா, அது முதல்ல வந்து தெற்கு போக்கு ரோடு, எம்ஜிஆர் இல்லத்தை காட்டிட்டு ஆற்காடு தெருவில் எதிர்க்க பார்த்தீங்கன்னா சிவாஜியோட வீடு, உள்ளே அனுமதிக்க மாட்டாங்க, வீட்டுக்குள்ளே ஆட்கள் இருக்காங்க.
ம்.
வெளியே நின்று பார்க்குறவங்க என்ன பண்ணாங்க, அப்போல்லாம் செல்ஃபோன்லாம் கிடையாது வந்து வெளியே நின்று சிவா எவ்வளோ பெரிய வீடு பாரு, இதில் தான் sivaji ganesan இருக்காரா, உள்ளே இருக்காரா இல்லையா, மீறி போய் வாட்ச்மேனு கேட்போம், வாட்ச்மேன் வந்து இல்லைங்க வெளியே கிளம்புங்க, அவர் ஐயா ஷூட்டிங் போயிட்டு இருக்காரு, பிரபு வந்து வெளியே போயிருக்காரு மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
அப்படி ஒரு அடையாளமாக இருந்த அந்த வீடு வந்து ஒரு ஜப்தின்ற ஒரு விஷயம் ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி ஆகுது. அதற்கான காரணம் என்னன்னா, சிவாஜியோடைய மூத்த மகன் ராம்குமாருடைய மகன் துஷ்யந்த், அதாவது அவருடைய பேரன் வந்து அவரும் அவர் மனைவியும் சேர்ந்து ஜெகஜால கில்லாடி அப்படின்ற ஒரு படம் வச்சு விஷ்ணு விஷால், நிவேதா பெத்துராஜ், எழில் டைரக்ஷனு, அதுக்கு ஒரு 3.5 கோடி ரூபாய் கடன் வாங்குறாங்க.
ம். ம். விஷ்ணு விஷால் வச்சு. ம். ம்.
அந்த கடன் வந்து ஒரு 9.5 கோடி ரூபாய் மாறுது. 9 கோடி ரூபாய்க்கு அந்த படம் ஒர்த்தா, விஷ்ணு விஷாலுக்கு அவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்கான்னு முதல்ல 3.5 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட்டில் தயாரிக்கும் போதே அதை நினச்சிருக்காங்க இல்லையா.
ம்.
நீங்கள் வந்து சும்மா சினிமாவுக்கு வந்து புதுசாக வந்தவங்க கிடையாது, பிறக்க சொல்லி ஆக்ஷன் கட்டு கேட்டு வளர்ந்தவங்க நீங்கள்.
ஆமா.
சிவாஜி ப்ரொடக்ஷனில் எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காங்க.
சாந்தி புரொடக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் சிவாஜி புரொடக்ஷன்ஸா மாறுச்சு.
சிவாஜி ப்ரொடக்ஷன் எவ்வளோ நீங்கள் வந்து குடும்பமே வந்து அதாவது வந்து காலையில் எழுந்தோடனே இப்போ ஒரு வியாபாரியோட குடும்பம்னு வச்சுக்கோங்க, ஒரு நெல் வியாபாரியோட குடும்பம்னா காலையில் எழுதும்போது அந்த பசங்க என்ன கேட்பாங்க வந்து குவிண்டாலுக்கு இவ்வளோ போச்சா, இங்கே லோடு இறங்குச்சா, இப்படி தான் ஒரு சத்தம் கேட்கும்.
ஆ. ம். ம். ம்.
ஒரு ஆசிரியருடைய மகன்லாம் அந்த குழந்தைங்க அப்படின் போது அப்பா ஸ்கூல் கிளம்ப போகிறாரு, சாப்பாடு கட்டியாச்சா, காலைல வருவார், இன்னைக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் வராங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அப்படி இவங்க வந்து பாரம்பரியமாக அந்த சவுண்டை கேட்டு வளர்ந்தவங்க வந்து அவங்க சினிமாவெல்லாம் அத்துப்படி.
ஓகே.
அவங்க போய் விஷ்ணு விஷாலை வச்சு, நிவேதா பெத்துராஜ் வச்சு, எழில்ன்ற ஒரு டைரக்டரை வச்சு இந்த ஒர்த்து நமக்கு தாங்குமா அப்படின்னு அந்த கடன் வந்து வட்டி வட்டி மேலே குட்டி, குட்டி மேலே குட்டி போட்டு 9.5 கோடி வருது.
ம். 9 கோடி. ம்.
அது வந்து கோர்ட்டுக்கு போது ஒரு மத்தியஸ்தரை நியமிக்கிறாங்க, மத்தியஸ்தர் வந்து விசாரிக்கிறாரு. அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க, எங்கே தப்பு நடக்குதுன்னா இவங்க கிட்ட ஒரு விளக்கம் கேட்குறாங்க வந்து நீதிமன்றம்.
ம்.
சட்டத்திற்கு வந்து சிவாஜி வீடு, இவர் எம்ஜிஆர் வீடுலாம் தெரியாது. ஒரு அந்த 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 விளக்கம் கேட்குறது, அந்த விளக்கத்துக்கு இவங்க சரியாக பதில் சொல்லாதனால அதை ஜப்தி பண்ணுங்கன்ற ஒரு விஷயம் வந்தாச்சு.
ஓகே.
அது ஒரு பெரிய பெரிய பேசும் பொருளாக மாறிச்சு, பெரிய அதிர்ச்சிகரமான சம்பவமாக கூட இருந்தது வந்து.
ம்.
இப்போ என்னன்னா சிவாஜி நடிகர் திலகம் அவருடைய மூத்த மகன் ராம்குமார் ஒரு மனு, அவர் சார்பில் ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து பிரபுவுக்கு தான் சொந்தம், மற்றபடி யாரும் இதை உரிமை கொண்டாட முடியாதுன்னு இப்போ வந்து அந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு மறுபடியும் போயிருக்கு.
ஓகே. ஆனா இப்ப போயிருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி அவங்க குடும்பத்துக்குள்ள பேசி ஏதாவது முடிச்சிருக்கலாம்ல, இந்த ப்ராப்ளம் வெளியில வராம. ஏன் அது பண்ணல?
பேசி முடிக்கிறதை தாண்டி இப்போ கோர்ட் வந்து விளக்கம் கேட்குது அப்படின்போது விளக்கம் கொடுத்திருந்தா அவங்க ஏதாவது ஒரு பதில் தள்ளி வாய்தா கேட்டிருக்காங்க, வாய்தா மேலே தள்ளி போட்டிருக்கலாம்.
ஓகே. ஓகே.
வந்து எதுவுமே சொல்லாதனால தான் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீதிமன்றம் கடுப்பாயிடுறாங்க வந்து ஜப்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க, வந்து ஒரு உத்தரவு போட்டுறாங்க.
ம்.
இது இவங்க மேலே தான் தப்பு வந்து. அந்த
இருந்தாலும் அவங்க குடும்பத்துக்குள்ள வந்து ஏதாவது பிரச்சனைகள் உண்டா? அவங்க சரியா பேசிக்கிறது இல்லையா? அப்படின்னு.
இல்லை, அது வந்து அவங்க சகோதரிகள் இப்போ ராம்குமார் பிரபு இருக்காங்களே, அவங்களுடைய சகோதரிக்குள்ள ஒரு சொத்து பிரச்சனை ஓடி இருக்குது அவங்களுக்கு பிரச்சனை.
ம்.
ஏன்னா வந்து அவங்களோட சாந்தி தேட்டரை வந்து சாந்தி காம்ப்ளெக்ஸை வந்து விற்றுட்டாங்க. அதெல்லாம் தாண்டி சிவாஜி கார்டன் ஒரு ராமா வந்து இப்போ டிஎல்எஃப் இருக்கு இல்லைங்களா, அந்த இடம் சிவாஜி கணேசன்.
ம். ம். ஆமா.
ஒரு காலத்தில் வந்து நீங்கள் எங்கெங்கெல்லாம் அவுட்டோர் போய் எடுக்க முடியாதோ, கிராமப்புறங்களை எடுக்க முடியாதோ அதெல்லாம் உள்ளே வந்து எடுத்துக்கலாம். எடுக்க முடியாத இப்போ பேட்ச் ஒர்க் இருக்கு இல்லைங்களா, அந்த பேட்ச் ஒர்க்லாம் அவ்வளோ வயல்வெளி இருக்கும், மாட்டு வண்டி இருக்கும், குளம் இருக்கும், இது இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஆமா.
அது செயற்கையாகவும் இருக்கும், இது நிஜமாகவும் வந்து அது மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க. அவ்வளோ பெரிய ஏக்கர் நிலத்தை வந்து சந்திரமுகி படத்தினுடைய ஒரு கட்டத்தில் ஃபைனான்ஸ் பிரச்சனைக்காக ஒரு கம்மியான ரேட்டுக்கு விற்று அதன் பிறகு வாங்கி அது கைமாறி ஒரு பெரிய ரேட்டுக்கெல்லாம் போச்சு வந்து.
ஆ.
அப்படி இருந்தவங்க இப்போ அவங்களுக்குள்ள அவங்க ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற ஒரு சொத்து தகராறு, அது பொதுவெளியில் நம்மளுக்கு என்னன்னு தெரியாமல் பேசக்கூடாது வந்து, அது நாகரிகமும் கிடையாது.
ம். ஆனா அந்த ப்ராப்பர்ட்டி வந்து இப்போதைய நிலையில எவ்வளோ போகும் சார்? ஏன்னா 9 கோடிக்கு ஜப்தி பண்ணியிருக்காங்க.
அது வந்து கிட்டத்தட்ட 500 கோடி போகணும்னு ஒரு நண்பர் வந்து சொன்னாங்க.
ஓகே.
2.25 ஏக்கர் அப்படின்னா அதுவும் சென்னையோடைய ஒரு இதய பகுதியில் இருக்குது வந்து. இன்றைக்கி அந்த சாலை பேரே சிவாலய சிவாஜி சாலை அப்படின்னு. அது ஒரு இது கிடையாது, ஒரு வீடு கிடையாது, அரண்மனை மாதிரி வந்து. நான் வந்து ஒரு நாளிதழில் வேலை பார்க்கும்போது பின்பக்கமாக இருக்கிற இடத்துல ஒரு தீ விபத்து ஏற்பட்டு போச்சு.
ம்.
அப்போ இது மாதிரி சோசியல் மீடியா, யூடியூப் சேனல் எதுவுமே கிடையாது. இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து ஒரு 2-3 தான் இருக்கும்.
ஓகே.
பிரிண்ட் மீடியா அப்போ ப்ரெஸ்ஸு கூப்பிட்டுருந்தாங்க. போனப்போ பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு பார்த்துட்டு அலறி போயிட்டேன் நாங்கள் வந்து. அவ்வளோ பெரிய அடுப்பு வந்து ஒரு பா வடிவில் இருந்தது வந்து.
ம்ஹ்ம்.
என்ன காரணம்னா அப்போ சிவாஜி நடிகர் திலகம் பீக்கில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவ்வளோ வேலைக்காரங்க இருந்திருக்காங்க. அவங்களுக்கு சமையல் பண்ணுறதுக்காக அந்த அடுப்பு வந்து ஏறக்குறைய வள்ளலார் அடுப்பு மாதிரி அணையா அடுப்பாக இருந்திருக்குது.
ம்.
அப்படி வாழ்ந்த ஒரு குடும்பம் வந்து அந்த வீட்டில் இப்போ ஒரு 50 58 உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்பொழுது அதுக்கு எவ்வளோ செலவாகும் பாருங்க மெயின்டைன் பண்ணுறது.
ம். ஓகே.
அப்படியேப்பட்ட ஒரு வீடு.
ஆனா இவ்ளோ பெரிய நடிகர் குடும்பத்துக்கே இந்த ஒரு நிலைமை அப்படின்னா, இப்ப தமிழ் சினிமா மட்டும் இல்ல, பொதுவாவே எல்லாத்துக்கும் ஒரு அச்சம் வந்திருக்கு. நம்மளுக்கெல்லாம் வந்து எப்படி ஆகும்? நம்மளா அந்த மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணி எதாவது மாட்டிக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அச்சம் வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க? இவ்ளோ பெரிய நடிகர் குடும்பத்துக்கே இந்த பிரச்சனைனா?
இல்லை, இப்போலாம் ரொம்ப உஷாராக இருக்கிறாங்க. நீ இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஒரு சந்திரபாபுக்கு ஏற்பட்டிருக்குது அந்த காலத்தில் வந்து, என்எஸ் கிருஷ்ணனுக்கு ஏற்பட்டிருக்குது வந்து, நாகேஷுக்கு ஏற்பட்டிருக்குது.
ம்.
அப்போல்லாம் ஒரு எம்ஜிஆர்னு ஒருத்தர் இருந்தார் வந்து. என்எஸ் கிருஷ்ணன் அவர்களுடைய வீடை திருமலைப்பள்ளி ரோட்டில் இருந்த வீட்டை மீட்டு கொடுத்தாரு. நாகேஷோடைய மீட்டு கொடு, நாகேஷோடைய நாகேஷ் திரையரங்குன்னு சூர்யா வீட்டுக்கிட்ட இருக்கு பாருங்க, இப்போ கல்யாண மண்டபமாக இருக்குது.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
அதை வந்து மீட்டு கொடுத்த ஒரு எம்ஜிஆர் தான். அதை தான் சொன்னாங்க, இப்போ ஒரு எம்ஜிஆர் இல்லையே, இப்போ சிவாஜியோட வீட்டுக்கு இந்த நிலைமைக்கு வந்து இப்போ எம்ஜிஆர் இருந்தானா என்ன ஆயிருக்குன்னு. அப்படி ஒரு பண கஷ்டம் வந்தப்போ அவங்களுக்கு வந்து படம் பண்ணி கொடுத்தவர் தான் ரஜினிகாந்த் வந்து.
ம், ம்.
சந்திரமுகின்னு ஒரு படம். நீங்கள் எப்படி ராம்குமார் பிரபு எப்படி இந்த குடும்பத்தில் ஒருத்தரோ, நானும் கமலும் இன்னொருத்தர், அவருக்கு மகன் தான் நாங்கள் அப்படின்னு சொல்லி தான் பண்ணி கொடுத்தது.
ஓகே. ம்.
நீங்கள் படையப்பா படத்துக்கே அவரால் முடியாது, நடிக்க முடியாது, வேணாங்க அப்படின்போது நான் பார்த்துக்கிறேன் அவரை வந்து எங்கள் அப்பா மாதிரி பார்த்துக்கிறேன்னு சொல்லி கர்நாடகாவில் அந்த படப்பிடிப்புலாம் நடத்திட்டு அவருக்கு பேசும் சம்பளம் 10 லட்சமோ 20 லட்சமோ, ஆனால் 1 கோடி ரூபாய் செக்கு போட்டு கொடுத்தான்.
ம். அப்பா!
அதுவே சிவாஜி சொன்னாராம், டே செக்கு மாறி வந்துருச்சுடா, கொண்டு போய் திருப்பி கொடுத்துட்டு வாடா அப்படின்னாராம் வந்து.
ஆ.
எனக்கு வந்த செக் இல்லை, அதை மாற்றி போட்டாங்க, ஒரு சைபரே 2 சைபரே எக்ஸ்ட்ரா போட்டாங்க, இதை கொண்டு போய் கொடுங்கன்னு அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்ட பிறகு அவர் உங்களுக்காக கொடுத்தார், ரஜினி சார் சொல்லி அவருக்காக கொடுத்தது, அதை நாங்கள் செய்கிற மரியாதைன்னு. அதுதான் sivaji ganesan அவர்கள் வாங்கிய ஹையஸ்ட் சம்பளமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆனா இந்த அன்னை இல்லம் இஷ்யூலே வந்து ரஜினிகாந்த் அவர்களோட பேர் அடிபட்டுச்சு. அவர் தான் வந்து இதை காப்பாற்ற போறாரு. அவர் ரொம்ப கோவப்பட்டதாகவும் பேச்சுக்கள் போயிட்டு இருந்துச்சு. உண்மையா?
மேபி இருக்கும் வருத்தம். இப்போ ரஜினிகாந்த் ஒருத்தர், கமலஹாசன் கூட அடிக்கடி சொல்லுவார், நான் அன்னை இல்லத்தோட செல்லப்பிள்ளை அப்படின்னு வருது. அவங்களுக்கு ஒரு பெரிய வருத்தம் இருக்கும். இப்போ இண்டஸ்ட்ரிக்கே ஒரு பெரிய இது தானேங்க வந்து.
ம்.
இப்போ நடிகர் சங்கத்துக்கே நினச்சிங்கன்னா அவங்களுக்கே அதுதானே வந்து. அவங்க ஏதாவது இப்போ இருக்கிற ஆர்டிஸ்டே சொல்லலாம் வந்து, ஒரு 5 பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணி தரேன்னு சொன்னால் அந்த காசெல்லாம் தும்பு, அது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
ஆனால் இவங்க என்ன நினைக்கிறேன், அது குடும்ப பிரச்சனை, நாமே அதுக்குள்ளே போகணும் அப்படின்ற மாதிரி விஷயம் இருக்கும். நீங்கள் சொன்னீங்க இப்போ இருக்கிற நடிகர்களுக்கெல்லாம் வந்து ஒரு சின்ன கலக்கம் ஏற்படுமா அப்படி இப்படின்னு. இப்போலாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க வந்து.
ம்.
வாங்கினோமா, ஏதாவது முதலீடு பண்ணுமா, சேஃப்டி ஆனமா. இன்றைக்கி இருக்கிற காலகட்டம்லாம் சினிமாலாம் ரொம்ப குறுகிய காலம். எவ்வளோ சம்பாதிக்கணுமோ கையில் காசு வாயில் தோசை, சம்பாதிக்கிறதையும் சம்பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் விடு ஓட்ட மார்க்கெட் இறங்கினோடனே ஒரு எங்கேயாவது வந்து கிளம்பி இந்த பக்கம் ஒரு மலைவாச ஸ்தலங்க பக்கமாக போய் செட்டில் ஆகிடுன்ற ஒரு மனநிலைக்கு தெளிவாக இருக்கிறாங்க இன்றைய காலகட்டத்தில்.
ஓகே. ஆனா இப்போ வந்து இந்த விஷயம் வந்து கோர்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க குடும்பத்துக்குள்ள பேசி ஏதாவது சால்வ் பண்ணிருக்கலாம்ல. எதுக்கு கோர்ட் வரைக்கும் வரணும்?
இல்லை இல்லை, அதுதான் பிரச்சனையே வந்து. கோர்ட்டு வரைக்கும் ஏன் வரணும் அப்படின்னா, கோர்ட்டு ஒரு விளக்கம் கேட்டு நீங்கள் பதில் சொல்லாதனால தான் பிரச்சனை. நீங்கள் பதில் சொல்லியிருந்தீங்கன்னா அவங்களே கோர்ட்டே வந்து நீங்கள் ஒரு ஒரு வழக்கறிஞரை வச்சு இந்த இவ்வளோ தூரம் நடத்தினவங்க மறுபடியும் ஒரு வாய்தா போட்டிருப்பாங்க.
ஓகே. ம்.
அவங்க அதில் தான் வந்து கடுப்பாயிட்டாங்க. நான் சொல்கிறது அதான், சட்டத்திற்கு வந்து இது இவர் வீடு அவர் வீடுன்னு தெரியாது.
ஓகே.
சட்டம் அதனுடைய வேலை அதான். சட்டம் வந்து அது உத்தரவு போட்டுச்சு.
ஓகே. நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி.
வணக்கம்.